Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி ஏஆர் ரகுமானுக்கும் அவங்களுடைய ஒய்ஃப் சாய்ரா பானுக்கும் விவாகரத்து குறித்து தான் பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து ஏஆர் ரகுமான் எக்ஸ் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு சாய்ரா பானு என்ன பதில் அளிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ஏஆர் ரகுமானுடைய சாங்ஸ் ரொம்ப பிடிச்சவங்க கண்டிப்பாக ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் கூட பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகமே கொண்டாடும் இசையமைப்பாளர் ஆஸ்கார் வென்ற ஏஆர் ரஹ்மான் இவரை மிஞ்ச யாருமே இல்லாத அளவுக்கு எல்லா புகழுமே இறைவனுக்குன்னு சொல்லக்கூடியவர் இவர். இவரோட திருமண ஜோடிக்கு உதாரணமாக வாழ்ந்தவங்க இவங்க. ஆனால் ஏஆர் ரஹ்மான் மற்றும் சாய்ரா பானு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு மார்ச் பன்னெண்டாம் தேதி திருமணம் செஞ்சுருக்காங்க. தன்னோட சினிமா வாழ்க்கையை பாதிக்காத எளிமையான குடும்பத்தை சேர்ந்த பெண்ணை பார்க்குமாறு அவர் வந்து அம்மாவோட சொல்லியிருக்காரு. அப்படி அவங்க அம்மா பார்த்து வச்ச பொண்ணு தான் சாய்ரா பானு. இது இவங்களுக்கு கதிஜா, ரஹீமா என்ற ரெண்டு மகள்கள் இருக்காங்க. அமீன் என்ற ஒரு மகனும் இருக்காங்க. ஏஆர் ரகுமான் இந்த வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் முக்கிய காரணமாக இருந்தவங்க சாய்ரா பானு தான் சொல்லியிருக்காங்க ஆல்ரெடி. சினிமா வாழ்க்கையில் கொடி கட்டி பறந்தாலும் திருமண வாழ்க்கையில் பல கசப்பான தருணங்களை தான் வந்து அனுபவிச்சிருக்காங்க. அதனோட கடைசி எல்லையாக விவாகரத்து தான் ஒரே முடிவுன்னு தீர்மானித்து வந்த பிறகு தான் சாய்ரா பானு அதிகாரப்பூர்வமாக கணவரை பிரிவதாக அறிவிச்சிருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரகுமானை பற்றி கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஏஆர் ரகுமான் ஜனவரி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் வருஷம் பெற பிறந்திருக்காரு. புகழ்பெற்ற இந்திய திரைப்பட இசையமைப்பாளர் இவர். மணிரத்னம் இயக்கத்தில் நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த ரோஜா திரைப்படத்தின் மூலம் தான் இசையமைப்பாளராக அறிமுகமானார் ஏஆர் ரஹ்மான். இவருக்கு தமிழ், ஹிந்தி, ஆங்கிலம் போன்ற பல மொழி திரைப்படங்களுக்கும் இசையமைத்தவர் இவர். இவருக்கு இசை புயல்னு ஒரு பேர் இருக்குது. ஆஸ்கார் விருது, கோல்டன் குலாப் விருது, பாப்டா விருது, தேசிய திரைப்பட விருது போன்ற புகழ்பெற்ற விருதுகளை இவர் வந்து பெற்றிருக்காரு. ஹாலிவுட் திரைப்படமான ஸ்லம்டாக் மில்லியன்ஸ் அப்படின்ற இங்கிலீஷ் திரைப்படத்துக்கும் இசையமைப்பதற்காக ஆஸ்கார் விருதுகளை பெற்றிருக்காரு இவர். இது மட்டும் இல்லாமல் திரைப்பட இசைக்காக இவருக்கு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கான கோல்டன் குலாப் விருதும் பாப்டா விருதும் கிடைத்திருக்கு. இந்த இரண்டு விருதுகளை பெற்று முதலாவது இந்தியரும் இவர் தான். இந்த ரெண்டு விருதுமே ஃபர்ஸ்ட் டைம் பெற்றவர் இவர் தான் இந்தியரில். இவருக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷம் இந்திய அரசின் பத்ம பூஷன் விருது வந்து அளிச்சிருக்காங்க. இசை புயல் ஏ ஆர் ரகுமான் அவரோட மனைவி சாய்ரா பானு விவாகரத்து செய்ய விரும்புகிறாங்க. ரகுமானை பிரிவதற்கு அவங்களோட மனைவி சாய்ரா முதல்ல அறிவிப்பு வெளியிட்டிருந்த சூழ்நிலை அதனை தொடர்ந்து ஏ ஆர் ரகுமானும் தன்னோட எக்ஸ் தள பக்கத்தில் நேற்று உறுதிப்படுத்தியிருக்காங்க.
இது இந்திய திரையுலகிற்கே உச்சக்கட்ட அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் ஏ ஆர் ரஹ்மான் சாய்ரா பானுவோட மகன் வந்து அமீன் வந்து உருக்கமான ஒரு போஸ்ட்டை வெளியிட்டிருக்காரு. அந்த போஸ்ட்டு என்னன்னு பார்க்கலாம். உலக அளவில் பிரபலமாக இசையமைப்பாளராக இருக்கிறவர் A R Rahman. Oscar Oscar, Golden Globe, Grammy உள்ளிட்ட விருதுகளை அள்ளி வந்து இன்னைக்கு வர இந்திய இசையின் அடையாளமாக உலகத்தில் ஜொலித்து கொண்டிருக்காரு. இவரோட இசைக்கு மட்டுமின்றி ஏ ஆர் ரஹ்மான தனிப்பட்ட குணத்துக்காகவும் பல ரசிகர்கள் இருக்காங்க. அவரோட இசையமைப்பில் கடைசியாக ராயன் படம் வெளியானது. அடுத்ததாக கமல்ஹாசன், மணிரத்னம் இணைந்திருக்கிற தக் லைஃப் படம் வந்து வெளியாக போகுது இனிமே தான். ரஹ்மானும் சாய்ராவும் கடந்த இருபத்தொம்போது வருஷங்களாக தங்களோட திருமண வாழ்க்கையை ரொம்ப காதலோடும் அமைதியோடும் நகர்த்தி வந்தாங்க. இந்த மாதிரி ஒரு சூழலில் இருக்க வேண்டிய நேற்று வந்து சாய்ரா வெளியிட்ட ஒரு பதிவு வந்து உச்சக்கட்ட அதிர்ச்சி தான் இவங்களோட டிவோர்ஸ்ன்றது. இது வந்து வெறும் அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு கப்பல் வந்து இருக்க முடியுமா நம்ம எல்லாரும் யோசிச்சுன்னு வந்த நிலைமையில இப்போ நார்மலாகவே சினிமான்னு பார்த்தாலே நிறைய பேர் மேரேஜ் பண்ணிவிட்டு அகைன் டி டைவர்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஆனால் ஏஆர் ரஹ்மான் அவங்க எப்போ பேட்டி கொடுத்தாலும் அவங்க ரெண்டு பேர் கப்பல் லவ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒருத்தரோட ஒருத்தர் வந்து அவ்வளோ இதுவாக பேசியிருப்பாங்க. எல்லாருமே ஆச்சரியப்படுற விதத்தில் இருந்தாங்க. ஆனால் இவங்களும் இன்னைக்கு டைவர்ஸ் கொடுக்கப்படுது ஒரு ரொம்ப ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயந்தான். அதுக்கு அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க ரீசன் நம்ம பார்க்கலாம். இப்போது ரஹ்மான் வந்து தன்னோட குடும்ப வாழ்க்கையை பிரிவதா அறிவிச்சிருக்காரு. இது குறித்து அவரோட வழக்கறிஞர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல ஆண்டு காலமாக திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஏஆர் ரகுமானிடம் பிரிவும் கடினமான முடிவும் சாய்ரா பானு எடுத்திருக்காங்க. அவங்களுடைய உறவில் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க உணர்ச்சி ரீதியாக அழுத்தத்துக்கு பிறகு இந்த முடிவை எடுக்கப்பட்டதாகவும், ஒருவர் மேலே ஒருவர் வந்து அவங்க ஆழமான அன்பை வச்சிருந்தாலும் பதற்றங்களுக்கும் சிரமங்களுக்கும் இடையே அவங்க தீர்க்க முடியாத ஒரு இடைவெளியை வந்து உருவாக்கிட்டாங்க. இதனால தான் வந்து டைவர்ஸ் எடுக்க போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் எந்த தரப்பினரும் இந்த விரிசலை சரி செய்ய முடியாது. வலி மற்றும் வேதனையில் தான் இந்த முடிவு வந்து சாய்ரா எடுத்ததாக தெரிவிச்சிருக்காங்க. தன்னோட வாழ்க்கையில் இந்த கடினமான அத்தியாயத்தை கடக்கிற நேரத்தில் தன்னோட ப்ரைவேசிக்கு மதிப்பு கொடுக்கணும்னு மக்களிடையே கேட்டிருக்காங்க. ஏஆர் ரகுமான் தன்னோட இருபத்தி ஒன்பது வருட திருமண உறவை வந்து முறிக்கும் விதத்தில் இந்த மனக்கசப்போட எடுத்த முடிவு. ஆனால் இது வந்து ஏஆர் ரகுமானும் அவங்க மனைவி மட்டும் எடுக்கல, குழந்தைகளோடு பேசினதுக்கு அப்புறம் தான் எடுத்திருக்காங்க. இசையமைப்பாளராக இருக்கிற ஏஆர் ரகுமான் தன்னோட மனைவியை பிரிவதற்கு அறிவித்தது தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு பொருளையே கலப்பிட்டிருக்கு. இது கிட்டத்தட்ட முப்பது வருஷம் திருமண உறவை வந்து முறிப்பதுன்றது அவ்வளோ ஒரு இயல்பான ஒரு விஷயம் கிடையாது. இதோட காரணம் இந்த விவாகரத்து வந்து ரொம்ப ஒரு பெரிய அளவில் பேசு பொருள் ஆகிட்டுருக்கு.
ஏ ஆர் ரஹ்மான் கிட்டேருந்து பிரிவதற்கு மனைவி சாய்ரா பானு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதோ மூலம் வந்து இருபத்தி ஒன்பது ஆண்டு கால திருமண வாழ்க்கை வந்து முடிவுக்கு வரப்போகுது. இந்த தம்பதிக்கு கதிஜா, ரஹீமான்னு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. அதே போல் அமீன் என்ற ஒரு பையனும் இருக்காங்க. இந்த நிலையில தான் ஏ ஆர் ரஹ்மான்லேருந்து பிரிவதற்கு சாய்ரா பானு வந்து அறிவிச்சிருக்காங்க. சாய்ரா பானு தன்னோட கணவர் ஏ ஆர் ரஹ்மானை பிரிவதற்கு அவங்களோட வழக்கறிஞர் சார்பில் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் திருமணமாகி இருபத்தி ஒன்பது வருஷங்கள் ஆனாலும் இவங்களுக்கு நடுவில் கொஞ்ச நாளாகவே சண்டைகள் இருந்துட்டு தான் இருக்குது. அதையும் மீறி அதிகமான மன அழுத்தத்தோட மனக்கசப்பு எல்லாமே சகிச்சுட்டு போய் கடைசியாக வேறு வழி இல்லாமல் இருவருமே வந்து இந்த டிவோர்ஸை வந்து ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இது அவங்களுடைய பசங்க எல்லாரும் பேசி எடுத்த ஒரு முடிவு தான். தன்னோட உருக்கமான ஒரு பதிவு என்னென்னா, எல்லாமே எதிர்பாராத முடிவாக தான் இருக்குது. உடைந்த இதயங்களோட எடையில இறைவனோட அரியணை கூட வந்து நடுங்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த சிதறலில் உடைந்த துண்டுகள் தங்களோட இடத்தை மீண்டும் சேராமல் போனாலும் அர்த்தத்தை தேடி வருக வரதால் தெரிவிச்சிருக்காரு ஏ ஆர் ரஹ்மான். இவங்களோட இந்த டிவோர்ஸ் முடிவு பற்றி உங்களுடைய கருத்து என்ன நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இந்த வா இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much for வாட்சிங். Please like and subscribe.